திருவுள்ளத்திலே கொண்டார். 120 சம்பத்சரங்கள் எழுந்தருளியிருந்து உலகத்தை வாழ்வித்தார். என்னென்ன சம்பந்தம் அவரிடத்துல பெற்றா நமக்கு வாழ்க்கைன்னு எழுதி வச்சிருக்கார்கள். அதாவது இவர் தம்முடைய அவதார ரகசிய ஞானத்தாலும், இதை நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஸ்ரீபாஷ்யம் தெரிஞ்சுக்கிறதுங்கிறது எத்தனை பேரால முடியும்னு தெரியாது. இதுல எந்த சம்பந்தம் ராமானுஜரோட கிடைத்தாலும் நமக்கு உய்வுதான். அவருடைய அவதார ரகசிய ஞானத்தாலும் ராமானுஜர் எதற்கு அவதரித்தார், நமக்காக மோட்சம் கொடுக்க அப்படிங்கிற ஞானத்தாலும், அல்லது அவருடைய விக்கிரக சேவையாலும், ராமானுஜருடைய விக்கிரகத்தை சேவித்து அதுக்கு சேவை பண்றபடியாலும், தத் பிரதட்சிண நமஸ்காராதிகளாலையும், அவருக்கு பிரதட்சணம் பண்ணி நமஸ்காரம் பண்றதுனாலே, சதுரக்ஷரியாய் சதுரமான தம்முடைய திருநாம வைபவத்தாலும், ராமானுஜருடைய திருநாமம் 4 எழுத்தொல்லியோ அதை விடாமல் வாய் ஓயாமல் சொல்லுவதாலும், ஸ்வ திவ்யமங்கள விக்கிரக தியானத்தாலும், ராமானுஜருடைய விக்கிரகத்தையே மனசால நினைப்பதாலும், கண்ணை மூடினாலும் அதுதான் தோன்றணும், கண்ணை திறந்தாலும் அதுதான் தோன்றணும், தியானத்தாலும், மேலும் ததேக நிஷ்டையாலும் தத் கைங்கரியைக பரத்தையாலும், அவருக்கு கைங்கரியம் பண்றதே எண்ணமாக பாஷ்யாமிருத பிரதானாதிகளாலும் ஸ்ரீபாஷ்யத்தை கற்று கற்பிப்பதாலும் மந்திரரத்ன பிரதானாதிகளாலும் துவய மகாமந்திரத்தை கொடுத்தார் இல்லையோ, தன் திருமேனியை கொடுத்தார், ஸ்ரீபாஷ்யத்தை கொடுத்தார், மந்திரத்தை கொடுத்தார். அந்த சம்பந்தம் இருந்தாலும் ததர்த்த பிரதிபாதனத்தாலும் துவயத்தினுடைய அர்த்தத்தையே வெளியிட்டபடியாலும் ஸ்வபாதுகா பிரதானத்தாலும் தன்னுடைய பாதுகையும் கொடுத்தார், முதலியாண்டானே லோகத்துக்கு கொடுத்திருக்காரோ இல்லையோ அந்த சம்பந்தத்தாலோ, அல்லது ஸ்வபாத தீர்த்த ஸ்வீகாரத்தாலும் ராமானுஜருடைய ஸ்ரீபாத தீர்த்தத்தை ஸ்வீகரிக்கிறபடியாலும் சுபாவனமான பிரசாத ஸ்வீகாரத்தாலும் அவர் உண்டமைச்சல் புஷ்பம் ஏதோ ஒரு பிரசாதம் அந்த பிரசாதத்தை பெறுகிறபடியாலும் பாதஸ்பரிச பவித்திரத்தையாலும் ராமானுஜர் திருவடிப்பட்டு ஊமை என்ன பேர் பெற்றது, அவர் திருவடி பற்றிருக்கிற பிரபாவத்தாலும் சஞ்சாரபூதமான பாத சஞ்சரணத்தாலும் ஆசேது ஹிமாச்சலம் மொத்த இடத்திலையும் திருவடிப்பட நடந்தார் இல்லையோ. ராமன் அன்று நடந்தான், ராமானுஜர் இன்று நடந்தார். அந்த திருவடி பட்ட ஸ்தலங்களை நாம் தரிசித்தாலும் சஞ்சாரபூதமான பாத சஞ்சரணத்தாலும் ஸ்வபாவன கரஸ்பரிசத்தாலும் பல பேரை தொட்டு தொட்டு அவர்களுக்கு உஜ்ஜீவனத்தை ஏற்படுத்தி கொடுத்தார். அதனாலும் அப்படியேயான கட்டாட்ச விசேஷத்தாலும் கமலக்கண்ணாலே கட்டாட்சித்து எல்லாருக்கும் மோட்சம் பெற்றுக் கொடுத்ததாலும் பஞ்சசம்ஸ்காராதிகளும் உண்டான சம்பந்த விசேஷத்தாலும் 74 சிம்மாசனாதிபதிகளை ஏற்படுத்தி வைத்து இவர்கள் மூலம் சமாசிரணம் சங்க சக்கர லாஞ்சனம் பண்ணிக்குங்கோ, பஞ்சசம்ஸ்காரம் பண்ணிங்கோ, அதன் மூலமா என் தொடர்பு உங்களுக்கு கிடைக்கும், என் மூலமாக பெருமாள் மோட்சத்தை கொடுக்கிறார் என்று பஞ்சசம்ஸ்காராதிகளாலும் கடைசியா ஸ்வகீய சம்பந்தத்தாலும் தன் அடியார்களோடே தொடர்பு கொள்கிறபடியாலே எப்படியாவது ஒன்று 18 விதம் சொல்லியிருக்கா. இந்த 18 விதங்கள்ல ஏதோ ஒரு விதத்தில் ராமானுஜ சம்பந்தம் பெற்றால் அது நமக்கு முக்தி சாம்ராஜ்யத்தையே பெற்றுக் கொடுக்கிறது.